அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வர்றேன். என்னோட பொண்ணு 10th 496 mark எடுத்தாங்க. வந்து தளபதி கிட்ட இன்னைக்கு சொல்லணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கனவாகவே இருந்தது. ஒரு 2013ஆம் ஆண்டுலேருந்தே ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் இப்போது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு 2012ஆம் வருடம் என்னோட பொண்ணு 2 வயதாக இருக்கும்போது ஆரம்பித்த தேர்வு. அந்த நேரத்தில் என்னால் படிக்கக்கூடிய சூழ்நிலை சரியாக இல்லை, பிள்ளைங்களை வளர்க்குறதுனால என்னால் படிக்க முடியலை. 2013ஆம் வருட தேர்வில் தாள் 1ல் வெற்றி பெற்றேன். தேர்வில் எழுதியும் எங்களுக்கு வேலை கிடைக்கல. திரும்ப 2017ஆம் ஆண்டு தேர்வில் தாள் 1, தாள் 2 இரண்டுலேயுமே நான் வெற்றி அடைஞ்சேன். ஆனால் எங்களுக்கு அப்பையும் வேலை போடலை. அதுக்கப்புறம் 2018ஆம் வருடம் ஜூலை மாதம் 20ஆம் தேதி தகுதி தேர்வில் வென்றவங்க தகுதி மட்டும்தான் உங்களுக்கு, போட்டித் தேர்வு திரும்ப எழுதுனாதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மட்டுப்படுத்தி எங்களோட வாழ்வாதாரத்தையே சிதைச்சாங்க. எங்களுக்கு வேலை கிடைக்காம ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொன்றுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் எடுத்து நடத்துனாங்க. ஆனால் இது வரைக்கும் வேலை போடலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு போட்டித் தேர்வு நடத்துவேன்னு சொன்னவங்க இது வரைக்கும் இப்போதான் கடைசியாக 2024 தான் போட்டித் தேர்வு நடத்துனாங்க. நம்மளுடைய TVK தலைவர் விஜய் சார்ட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவரும் இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் ஐயா இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க, இந்த அரசாணை ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை, ஒரு நீதியற்ற அரசாணை. இதை பற்றி பேசுறதுக்கு நான் சட்டசபையில் நான் கேட்டேன். ஆனால் எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது. நான் ஆட்சிக்கு வந்த உடனேயே உங்களுக்கு நான் வேலை போடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தான் எங்களுக்கு வந்தாங்க ஆட்சிக்கு. ஆனால் இவ்வளோ போராட்டங்கள் நடத்தியும் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த வேலையும் கொடுக்கல. நியமன தேர்வு ஒன்று நடத்துனாங்க. அந்த நியமன தேர்வு நடத்தும் போது படிக்கக்கூடிய சூழல் எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரியா இருக்காது. என்னோட 27வது வயதுல நான் தேர்வுல வெற்றி அடைஞ்சும் 40 வயதை நெருங்க போறேன். இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல. அதனால நான் சுருக்கமா என்ன சொல்ல வரேன்னா, தளபதி நம்மளுடைய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சு ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்றவங்களுக்கு நியமன தேர்வு என்ற இரண்டாவது தேர்வு முறையை ரத்து செய்யணும். அதை நான் தளபதி கிட்ட என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன். எங்களை போல எத்தனையோ பேர் கஷ்டத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நல்லா வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த நியமன தேர்வுங்கிற இரண்டாவது தேர்வு முறையை தளபதி அவர்கள் சிஎம் ஆகணும், நீக்கணும், கல்வித்துறையை அவர் வசம் வச்சிருக்கணும் அப்படின்னு நான் தளபதி கிட்ட என்னுடைய சிரம் தாழ்ந்த கோரிக்கையா கேட்டுக்கிறேன். இது தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு. தொடக்க கல்வித்துறையில ஆசிரியர்களே இல்லை நம்ம தமிழ்நாட்டுல.
ஒரு 1 முதல் 5 வரை இருக்கிற ஆசிரியர்களுக்கு இத்தனை தேர்வுகள் வைத்து எங்களை வந்து ரொம்ப வேதனை அடைய வைக்கிறாங்க. தளபதி ஐயா அடுத்த சிஎம்மா வரணும், அவங்க வந்து எங்களுக்கான நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றணும்னு நான் என்னுடைய சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆளும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை எனவும், எனவே ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் நடிகர் விஜய் அவர்கள் நியமன தேர்வை ரத்து செய்துவிட்டு அனைத்து ஆசிரியர் காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.